Shri Ram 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 Shri Ram Ram
ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹி அம்மா துணை. ஓம் குருப்யோ நமக. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ வராஹிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நாம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஹனுமன் ஜெயந்தி அன்று நாம் செய்ய வேண்டிய பரிகாரம், நம் வாழ்வினை மாற்றும் பரிகாரம். நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். திருமண தடையாகட்டும், குழந்தை இன்மையாகட்டும், கடன் நிவர்த்தி ஆகட்டும், குடும்ப ஒற்றுமை ஆகட்டும், தொழில் அபிவிருத்தி ஆகட்டும், அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வரும் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோமவாரம் திங்கட்கிழமை அன்று ஹனுமன் ஜெயந்தி விழா வருகிறது. மார்கழி மாதம் மூ அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரும் நன்னாள் தான் அன்று. அன்றுதான் ஹனுமன் பிறந்தார். ஸோ அதை பற்றி நான் ஏற்கனவே பல பதிவில் பதிவிட்டிருக்கிறேன். அன்றைக்கு நாம என்ன செய்ய வேண்டும் என்றால், உபவாசமாக விரதம் இருக்க வேண்டும். அவரவர்கள் உடல் சூழ்நிலையை பொறுத்து அன்னைக்கு முழுவதும் சாப்பிடாம இருக்கலாம். வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க பால், பழம், சுண்டல் மட்டும் உணவு அருந்திக்கலாம். துளசி நீர் கம்பல்சரி அன்னைக்கு துளசி நீர் தான் அருந்தணும், சரிங்களா? காலையிலேருந்து நைட் வரைக்கும் துளசி நீர் தான் அருந்தணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, என்ன எண்ணம்லாம் நிறைவேறணும், அதுக்குள்ள பரிகாரத்தை சொல்றேன். நம்ம நினைச்சாலாம் நடக்கணும், அதுக்குள்ள பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, அடிப்பிரதட்சணம். ஆஞ்சநேயர் கோயில் அல்லது ராமர் கோயில், ஆஞ்சநேயர் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ அனைத்து கோயிலும் ஆஞ்சநேயர் இருப்பார். ஏதாவது ஒரு கோயிலை தேர்ந்தெடுத்து அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. மூன்று முறை முதல் ஒன்பது முறை வரைக்கும் அடிப்பிரதட்சணம் பண்ணா நம்ம எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறும். ஸோ அடிப்பிரதட்சணம் பண்ணும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஜெய் ஸ்ரீராம். ராமநாமத்தை தவிர வேற எதுவும் சொல்ல வேணாம். அதனால் ராமநாமமே சொல்லுங்க. அடுத்த பரிகாரம், திருமணம் விரைவில் நடப்பதற்குள்ள பரிகாரம். அஞ்சு அரசலை வச்சுக்கோங்க. அதுல மாவிளக்கு, அகல் விளக்கு மாதிரி குட்டியா ஒரு அஞ்சு விளக்கு செஞ்சுக்கோங்க. நெய் ஊற்றி மஞ்சள் திரியிட்டு தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி அன்னைக்கு வழிபாடு பண்ணா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும்.
அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதோர் அவங்க என்ன பண்ணணும்னா, வெற்றிலையில துளசி வச்சு மாலையாக கோர்த்து இருபத்தி ஏழு அகல் விளக்கு இருபத்தி ஏழு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்று தீபம் ஏற்றணும். வெத்தலையில துளசி வச்சு மாலையை ஆஞ்சநேயர் சாத்தணும். இவ்வாறு பண்ணீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை விரைவில் பிறக்கும். கடன் நிவர்த்தி கடன் நிவர்த்தி உள்ள பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது வெத்தலை வச்சுக்கோங்க, ஒன்பது மண் விளக்கு, ஒவ்வொரு வெத்தலை மேலே ஒவ்வொரு மண் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை திரியிட்டு அந்த விளக்குல குறைந்தது ஒரு மல்லிகை பூவாவது போடணும் ஒரு அகல் விளக்குல. அந்த மாதிரி ஒன்பது விளக்கு வச்சு தீபம் ஏற்றும் பொழுது நம்மளது கடன் நிவர்த்தி ஆறக்குள்ள வழிகள் பிறக்கும், பண வரவுக்குள்ள வழிகள் பிறக்கும். அன்றைய தினம் அரச மரம், ஏதாவது ஒரு அரச மரம் போங்க, வாட்டர்கள்ல தண்ணி பிடிச்சிட்டு அந்த அரச மரத்துக்கு அடியில நீர் ஊத்துங்க. அரச மரத்துக்கு நீர் ஊத்தி அன்றைக்கு ஏழை எளியோருக்கு அன்னதானம். அன்றைய என்ன பார்த்தீங்கன்னா அரிசி, வெல்லம், நெய், முந்திரி, ஏலக்காய் இதிலிருந்து கோயிலுக்கு கொடுங்க, கோயில் மடப்பள்ளியில கொடுங்க. அன்னமளிப்பு விழா யாருக்கா ஒருவருக்கேனும் உணவு வாங்கி கொடுங்க. ஏன்னா அமாவாசையா இருக்கிறனால அன்னைக்கு ஹனுமான் ஜெயந்தியா இருக்கனால ஒருவருக்கா உணவு வந்து நீங்க கொடுக்கணும். அன்னமளிப்பு விழா கோயில் நடக்கும் பொழுது அன்னைக்கு நீங்க கைங்கரியம், உங்களால முடிஞ்ச உதவிகள், அன்னம் வர்றவங்களுக்கு இலை பரிமாறுறது, உணவு அருந்துறது, இந்த மாதிரி கைங்கரியங்கள் நீங்க பண்ணலாம். செல்ற இடமெல்லாம் உனக்கு ஜெயமே கிடைக்கும் என்று வெற்றிலை கொடி எடுத்து மாலையா போட்டாங்க. அதனால அவருக்கு வெற்றிலை மாலை சற்று ரொம்ப உகந்தது. கணவன் மனைவி ஒற்றுமையாளவங்க வந்து வெத்திலையில கொட்டைப்பாக்கு வச்சு ஆஹ் இருபத்தோரு வெத்தலை, இருபத்தொன்னு, இருபத்தேழு, ஐம்பத்தி நாலு எண்ணிக்கையில கட்டி நீங்க மாலையாக பகவானுக்கு சாத்தலாம். ஸோ இவ்வாறு வழிபட பண்ணும் பொழுது குடும்பம் ஒற்றுமையாகும், கணவன் மனைவி ஒற்றுமையாக ஆகும். அடுத்து நாம பார்க்க போற பரிகாரம் பார்த்தீங்கன்னா பகவானுக்கு ஒன்பது செவ்வாழை பழம் படைக்கலாம். ஆரஞ்சு பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யா, பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் கொய்யா. இந்த மாதிரி பழ வகைகள் வாங்கி கொடுத்து பகவானை சேவிக்கலாம். துளசியால கம்பல்சரி அர்ச்சனை பண்ணணும். ஐயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவாரு. செந்திரம், வெண்ணெய் செந்திரம் கலந்து நீங்க பகவானுக்கு நீங்க ஐயாட்ட கொடுத்தீங்கன்னா சாத்திடுவாரு. அன்னைக்கு ஃபுல்லா செந்தூரம் வச்சுக்கோங்க. ஸ்ரீ நா ராமநாமத்தை தவிர வேற எதுவும் சொல்ல வேணாம். hanuman chalisa மிகவும் சக்தி வாய்ந்தது.
கிரக தோஷம், ராகு தோஷம், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கணவன் மனை ஒற்றுமை, குழந்தையின்மை, குடும்ப ஒற்றுமை அனைத்தும் பகவானோட அருளால் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ hanuman chalisa துளசிதாசர் இயற்றது, அதை தமிழாக்கம் பண்ணி வந்திருக்குது. அதை நான் கூட பாடியிருக்கிறேன் யூடியூப்ல. அந்த லிங்க் கூட நான் கொடுக்குறேன், அதை பார்த்து கேட்டுக்கோங்க. இல்லை முழு பாடல் வேணும்னா வாட்ஸ்அப்பில் என்ன கேளுங்க, நான் அதுலேருந்து அனுப்புகிறேன். hanuman chalisa மூன்று அல்லது ஒன்பது முறை அன்றைய தினம் பாராயணம் பண்ண வேண்டும். ஸ்ரீராம ஜெயம் கோயிலில் அமர்ந்து நூற்றி எட்டு முன்னூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு வீதம் நீங்கள் எழுதுனீங்கன்னா ஸ்ரீராமர் ஸ்ரீ ஆஞ்சநேயரோட சகல ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமா உங்க குடும்ப சேமமா மாறும், இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீந்துரும். ஹனுமன் ஜெயந்தி விழாவை இவ்வாறு கொண்டாடி ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானின் ஆசீர்வாதம் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியில் ஸ்ரீ வராகிமிந்தர் மணிகண்டன். வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.
मेरे राम मेरे राम.